என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, meditation, தியானம் சொல்லுவாங்க. அதில் பல ஆற்றல்கள் உள்ளது. அதில் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். நிறைய பேர் வாழ்க்கையில் இந்த problem என்ற ஒரு விஷயம் லைஃப் ஃபுல்லாக கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கு. ரொம்ப ஆழமாக யோசித்து பார்த்தோம்னா நம்ம ப்ராப்ளத்துக்கெல்லாம் காரணம் நம்ம தான்ட்டு தெரியும். ஆனால் நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது. சரி, ஓகே, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா? தியானத்தினால இதுக்கு எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும்? தியானத்தினால் உங்கள் பிரச்சனையை எவ்வாறு தீர்க்க முடியும்? அதாவது உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். பதிலே இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்போம், இதுக்கு என்ன பதில், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று. அதுக்கு உங்களுக்கு தேவையான பதிலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு திடீர்னு ஒரு problem வந்துருச்சு, அதுக்கடி நம்மளுக்கு problem வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ப்ராப்ளத்துக்கு தேவையான ஆன்சர் நம்மளுக்கு இந்த தியானம் கொடுக்க ஆரம்பிக்கும். தியானத்தை எப்படி ஆரம்பிக்கணுன்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல அமைதியான ஒரு இடத்துல உட்காருங்க. உக்காந்துட்டு பொறுமையாக வந்துட்டு உங்களுடைய மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிடுங்க. பொறுமையாக உங்களுடைய மூச்சை கவனிக்க கவனிக்க நீங்கள் ஆழ்ந்து செல்ற மாதிரி தோண்ட ஆரம்பிக்கும். பல எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் உங்கள் மூச்சு மட்டும் கவனிச்சுக்கிட்டு உங்கள் ஆழ் மனதுக்குள்ளே போகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கடினமாக தெரியலாம். ஆனால் தியானத்தில் இதை விட சுலபமான வழி எதுவும் இல்லை என்று பல ஞானிகள் வந்துட்டு தியானத்தை புதிதாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு இதை பண்ணால் போதும் என்று சொல்லியிருக்காங்க. தியானத்தில் பல படிநிலைகள் உண்டு, பல முறைகள் உண்டு.
நம்மளுக்கு நம்ம பிரச்சனையை தீர்க்க ஒரு சின்ன எளிய முறை தான் இது. இதை தினமும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துன்னு ஆரம்பத்தில் பயிற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அஞ்சு நிமிஷத்தை ஏற்ற ஆரம்பிக்கணும். இதை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் போகலாம். இதை பண்ண பண்ண நிதானமாக அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை உடம்புக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகுறத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும், இந்த problem இருக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன்ட்டு உங்களுக்கே வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த யூடியூப்பை திறந்தோம்னா problem சால்வர் வந்து நிறையா இருக்காங்க. அதாவது எல்லாருமே இன்னைக்கு problem solve பண்ணுறவங்களாயிட்டாங்க. இந்த மந்திரம் அந்த மந்திரம், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த ஹோமம் பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணால் சரியாக போயிடும், இந்த ப்ரேயர் பண்ணால் சரியாக போயிடும், எக்கச்சக்க பேர் வந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, வீட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, இதை பண்ணுங்க, அவங்கக்கிட்ட போய் நாற்பத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி செலவு பண்ணி நம்ம அதை தீர்க்கணுன்ட்டு ட்ரை பண்ணுறோம். காசை கொடுத்துக்கிட்டேவும் இருக்கும். கேட்டால் அவங்க நம்மளுக்கு problem solve பண்ணி தருவாங்க, இந்த மந்திரம் செஞ்சு கொடுப்பாங்க, மைக் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு அந்த problem solve ஆகும் solve ஆகும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த problem கடைசியில் solve ஆகாது, ஒன்றாகாது, அது பின்னாடியே நம்ம சுற்றிக்கிட்டு இருப்போம். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் அந்த முடிச்சு அவுக்கப்பட்டே தீரும். அதுதான் இந்த தியானத்தின் ஸ்பெஷாலிட்டி. இந்த தியானம் ஒரு நாளும் தவிர்க்காம தினமும் தவறாமல் செஞ்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர ஆரம்பிச்சு. ஆனால் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். இதை இந்த தியானத்தை பண்ண உடனே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும், ரெண்டு நாளில் வந்துடும், மூணு நாளில் வந்துடும் எதிர்பார்க்கறது முற்றிலும் தவறு. நம்ம என்ன குவியல்கள் நம்ம மனதில் எக்கச்சக்கமாக பதிஞ்சு இருக்கிறதுனால இந்த தியானம் மெல்ல மெல்ல அதோடைய வேலையை காமிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஒன்ஸ் இதில் ஆழ்ந்து போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதோடைய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா உணர ஆரம்பிச்சிடுவீங்க. தியானம் பண்ண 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 உங்கள் உடம்பு சுற்றி ஒரு ஒரு பெரிய எனர்ஜி இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய புரிதல், உங்களுடைய கேள்விக்கான எல்லா பதிலும் இது கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
உங்கள் சூழ்நிலைகள் ரொம்ப பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிடும். அந்த மாற்றங்களை உணர ஆரம்பிப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கான விடையை நீங்களே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. தியானம் மிக மிக அற்புதமானது. அதில் நிறைய விஷயங்கள் புதைந்திருக்கு. இந்த தியானத்தில் எல்லா பிரச்சனைக்கான விடையும் இருக்கு. எங்கெங்கேயோ சுற்றி அலைஞ்சி போய் வேஸ்ட் பண்ணுறதை விட நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே சில கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பேரே problem சால்வர்னு இருக்காங்க. அங்கெல்லாம் போயிட்டு உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இந்த பயிற்சியை செஞ்சாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும். இந்த தியானம் எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் பழக வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு நீங்களே வந்துட்டு பிரச்சனைகளை தேடிக்கலாம். அடுத்தவங்க யாராவது உங்களுக்கு வந்து இது எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் வந்து விடையை கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிரச்சனைக்கு யார்கிட்டையுமே போக தேவையில்லை. உங்கள் பிரச்சனையை வந்துட்டு அவங்க தீர்ப்பாங்க இவங்க தீர்ப்பாங்கன்னு தேட தேவையில்லை. நீங்களே உங்கள் பிரச்சனையை எளிமையாக தீர்த்துக்கலாம். மற்றவங்க சொல்கிறத நம்பி இந்த வே பல வேலைகளை பல பண விரயத்தை செய்கிறத விட அதோடைய விடையை நம்மளே கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை நம்ம solve பண்ணிக்கிறோம்னா அதை விட பெரிய விஷயம் என்ன இருக்குது? உங்களுடைய பிரச்சனை உங்களது, உங்களுடைய சொல்யூஷனும் உங்ககிட்ட தான் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி எடுத்து உங்கள் பிரச்சனையை நீங்களே solve பண்ணிக்கிறதுக்கு இந்த தியானம் அவ்வளோ அழகாக உங்களுக்கு வேலை செய்யும். இதை எப்போ பழகணும்ன்ட்டு ஒரு முக்கியமான டைமிங் இருக்குது. ஏன்னா இதில் வந்துட்டு ரொம்ப முக்கியம் என்னென்னா அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். அந்த கன்சிஸ்டன்சியும் அந்த டிசிப்ளைனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில் நம்மளுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டில் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு படுக்கைக்கு போகிற வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மனமாகப்பட்டது தேடிக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்கும், யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் செய்கிறதுக்குன்னு ஒரு கால வரமுறை இருக்குது. அந்த கால வரமுறையில் தான் இந்த தியானமாகப்பட்டதை ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு அதில் நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். காலையில் எழுந்துக்கிறீங்க, முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம், இல்லைன்னா நீங்கள் தூங்கி எழுந்துக்கிற டைமாக இருந்தால் சரி, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அழகாக வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி ஒரு அறையில் உக்காந்துடுங்க. அது உங்கள் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, ஹாலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இது இந்த இடத்துல தான் உட்காரணும்ட்டு இல்லை. காலையிலேருந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு க்ளீனாக அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடுங்க.
உக்காந்துட்டு எது உங்களுக்கு கம்ஃபர்டபுள் பொசிஷனோ அந்த கம்ஃபர்டபுள் பொசிஷனில் நீங்கள் உட்காந்து நிதானமாக உங்கள் ப்ரீத்தை வந்துட்டு வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் ப்ரீத்தை ஆள் வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண நீங்கள் ஆழ்ந்த அமைதிக்குள்ளே போவீங்க. அப்போ உங்களை சுற்றி ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி தோணும். லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். சுவாசத்தை வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண அப்படியே உங்கள் mind calm ஆரம்பிக்கும். உங்களுடைய பிரச்சனைக்கான வழிகள் வந்து அப்படியே ஸ்லோவாக உங்களுக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். விடைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த தெளிவான தாட்டை கிடைக்க ஆரம்பிக்கும். அது கிடைச்சி அந்த பாத்தில் போக ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு எல்லா problem மும் solve ஆக ஆரம்பிச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். தொடர்ந்து இந்த சேனலில் பாருங்கள். தொடர்ந்து வரப்போகிற வீடியோக்களை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை மேலும் மேலும் அனைவருக்கும் ஷேர் பண்ண பண்ண இந்த மாதிரி நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும்ன்றதுக்கு நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.